ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டானது புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, சித்த யோகம், அமிர்த யோகம், துவிதியை திதியில் லக்னம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு தனுசு ராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய போகிறது அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ராசிக்கு புது வருடம் பிறக்கும் பொழுது குரு ஆறாம் இடத்தில் அல்லவா இருக்கிறார். ஆறில் குரு ஊரில் பகை. ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். அசுரகுரு வீட்டில் தேவகுரு அமர்ந்திருக்கிறார். குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவர் ஆறிலே போய் மறைகிறார். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆறாம் இடத்திலே குரு மறைந்தால் ஆறிலே குரு ஊரிலே பகை. நான்காம் இடத்திலே ராகு, அதாவது மோட்சகாரகன் ராகு நான்காம் இடமான தனுசு ராசிக்கு கேந்திரத்திலே அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்திலே கன்னியிலே கேது. இந்த கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான புத்தாண்டு பிறந்தவுடன் பலன்களை செய்ய போகிறது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது மூல நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்ன மாதிரியான பலன்களை அடையப் போகிறார்கள் பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முற்பகுதி சுமாரான பலன்களையும் பிற்பகுதி, அதாவது பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சூப்பரான பலன்களையும் பெறப்போகிறீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். இதுவரை இழந்த செல்வங்களை மீட்கப் போகிறீர்கள். பொன், பொருள், பூமி இவைகளையெல்லாம் உங்களுக்கு இழந்திருப்பீர்கள். நீங்கள் விட்டதை பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லிடலாம். இந்த குரு ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு யோகத்தை கொடுக்க போகுது. குரு பெயர்ச்சி சித்திரை இருபத்தி எட்டு பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒன்று பதினாலுக்கு ரிஷபராசியில் இருக்கும் குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதை போல சித்திரை பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனத்தில் இருக்கும் ராகு கும்பத்திற்கும் கன்னியில் இருக்கும் கேது சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த குரு ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் பிறந்தவுடன் இந்த மூன்று கிரக நிலைகளும் ஒரு சுமாரான நேரத்தில் தான் இருக்கிறார்கள். கிரகங்கள் வலுப்பெற்றால் அவர் யோகங்களை அடையலாம். இதைத்தான் நாளும் கோளும் உதவவில்லை என்றால் நல்லவனும் பொல்லாதவன் என பெயர் எடுப்பான் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துரு அல்லவா? கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கும், மருத்துவ செலவுகளும் கூடிக்கிட்டே போகும். எந்த பக்கம் இருந்து எதிரிகள் வருவார்கள் உங்களை தாக்குவதற்கு அப்படின்னு தெரியாது. எதிரி தொந்தரவுகளும் இருக்கும். ஏனால் ஆறில் குரு. இதையெல்லாம் நீங்கள் சமாளித்து வரவே வேண்டும். குரு பெயர்ச்சி ஆனவுடன் குரு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு செல்கிறார். குரு ஐந்தேழில் நிற்க கரிவெறி யோகமாம், அரசர் சேவையாம், ஆனந்த வாழ்வாம். குரு அஞ்சில் இருக்கணும், இல்லை ஏழில் இருக்கணும். அதாவது ஜனன காலத்திலும் சரி, கோச்சார காலத்திலும் சரி. அப்போ இப்போ கோச்சாரத்தில் குரு ஆறில் இருக்கும் குரு ஏழாம் இடத்திற்கு போக போகிறார். அப்பொழுது குரு பயிற்சியானவுடன் உங்கள் ராசியை பார்க்கிறார். சமசப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக பார்வையிடுவது ஒரு நல்ல பார்வை. அப்போ உங்களுக்கு எல்லா வளங்களையும் கிடைக்கும். இதைத்தான் நான் முன்பே சொன்னேன், முற்பகுதி சுமாராகவும் பிற்பகுதி சூப்பராகவும் இருக்கும்னு. ராகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கிறார். அவர் அந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் மூன்றாம் இடத்திற்கு கும்பராகுவாக வருகிறார். கும்பராகு கொட்டியல்லவா கொடுப்பார். கும்பத்தில் இருக்கும் ராகு ஆன்டி கிளாக்கில் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை வேறல்லவா பார்க்கிறார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. ராகு மூன்றாம் இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு சிறப்பு. அடுத்து ராசிக்கு பத்திலே கேது இருக்கிறார். அவர் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், அதாவது சிம்மத்திற்கு போக போகிறார் சித்திரை பதிமூன்றாம் தேதி. அப்ப இறை அருள் உங்களுக்கு முழுமையாக கட்டும். அதாவது இறைவனின் அருள் இருந்தால் எதையும் சாதித்து விடலாம், எல்லா வளங்களையும் பெற்று விடலாம். அப்போ ஒன்பதாம் இடத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் கேது. அப்போ கடவுள்களின் சாமிகளின் ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்றே சொல்லிவிடலாம். தற்சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் ஒரு சுமாராகத்தான் இருக்கும். ஆனால் அந்த பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேல் பாதி வருஷத்தை கழித்து பின்னாடி உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கவே கிரகங்கள் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைகள் கல்வி செல்வத்தில் முதன்மையாக வருவார்கள். நாலில் ராகு பார்த்தீங்களா, மீன ராகு. அந்த மீன ராகு குருவை பார்க்கிறார். குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா வித்யாகாரகன் அல்லவா. குரு ஆறில் மறைந்திருந்தாலும் நான்காம் இடத்தில் இருக்கும் ராகு குருவை பார்ப்பது, வித்யாகாரகனை பார்ப்பது வித்தையை கொடுத்துருவார், கல்வி செல்வத்தை கொடுத்துருவார். படிக்கும் குழந்தைகள், படிக்கும் மாணவ மாணவர்கள் கல்வியிலே சிறந்த அதிக மதிப்பெண் வாங்கி தங்களது பெற்றோர்களை குசிப்படுத்துவீர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். சனி பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார், லாபாதிபதியோடு. சனி மூணாறு பத்தில் நலமே அப்படிங்கிறாங்க. சனி சொந்த வீட்டில் கும்பத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அவருடன் ஆறு பதினொன்று கூடைய சுக்கிரனும் உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரன் சுகபோகங்களுக்கு அதிபதி, அவர் சனியுடன் சேர்ந்திருக்கிறார். சனிக்கும் சுக்கிரனுக்கும் என்னைக்குமே நட்பு தான். அப்போ நட்பு ஸ்தானத்திலே சனியும் சுக்கிரனும் இருப்பது உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்திலே ஏதேனும் ஒரு சில உதவிகளை பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு போவீர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு நீச்சமாகிடுறார். அப்போ செவ்வாய் என்றால் வருவாயை கொடுக்கக்கூடியவர். செவ்வாய் மங்களகாரகன். மங்களகரமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவையும் செவ்வாயையும் பிடிச்சிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த முருகக் கடவுளை பார்த்து வந்தால் சங்கடங்கள் தீர்ந்து சந்தோஷங்கள் கூடும். அடுத்து குரு, அந்த குரு பெயர்ச்சி என்று ஏழாம் இடத்துக்கு போக போகிறார் இந்த குரு பெயர்ச்சி. அப்போ குருவின் ஆலயங்களுக்கு சென்று குருவை வழிபட்டு குருவிற்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திர தானமும் சுண்டக்கடலை தானமும் செய்து குருவினுடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லி வந்தால் தலைக்கு வந்தது தலப்பாயோடு போகும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். மேற்கொண்டு பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. குரு பெயர்ச்சியானவுடன் நல்ல செய்திகள், சுபமங்கல நிகழ்ச்சிகள் வீட்டிலே நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ராசிக்கு ரெண்டாம் இடத்தை அதிபதி மூன்றாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்துட்டார். அப்போ இரண்டாம் இடம் ஏழாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். குரு பெயர்ச்சிக்கு பின்பு வீட்டிலே சுபமங்கல நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற சுபமங்கல நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும் அப்படின்னே சொல்லிடலாம்.
பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தனுசு ராசிக்கு ஏற்ற இறக்கமான வருடங்கள் தான். முதலில் ஏற்றத்தை முதலில் இறக்கத்தை காண்பீர்கள். ஏன்னா குரு ராகு கேது சரியான இடத்துல அமையலை. இந்த ராகு கேது குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒளி வெள்ளம் வீசும். அப்போ உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஒளி பிறந்திட்டாலே, இருட்டாக இருக்கிறீங்க, ஒளி பிறந்திட்டாலே உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் பெருகும். இருட்டை குறை கூறி வெறுமனே உட்கார்ந்திருப்பதை விட ஒரு விளக்கை ஏற்றினால் அந்த இடம் பூரா வெளிச்சமாகும். ஒரு இடம் பார்க்குறீங்கன்னா நைட்டில் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இருட்டாக இருக்குது, இருட்டாக இருக்கே இருட்டாக இருக்கே இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தால் அந்த இடம் இருட்டாகத்தான் இருக்கும். எழுந்து சென்று ஒரு விளக்கை ஏற்றுங்கள், ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைங்க, அந்த இடமே பிரகாசமாயிரும். ஆக இறை வழிபாடு உங்களுக்கு இந்த தருணத்திலே அவசியம் தேவை. குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஜாதகமான இடத்திற்கு வருகிறார்கள். உங்களுக்கு ஜாதக பலனை யோக பலனை அள்ளி கொடுக்க போகிறார்கள். அதுவரை சற்று பொறுமை காப்பது நல்லது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முற்பகுதி சுமாராகவும் பிற்பகுதி ரொம்ப பிரமாதமாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.